அனைவருக்கும் வணக்கம். தமிழக முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் வழக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவருக்கு வந்து சீக்கிரமே வந்து அமைச்சர் பதவி கிடைச்சிரும், மறுபடியும் அவர் எம்எல்ஏவாக தொடர்வார் அப்படின்ட்டு சட்டசபை செயலாளர் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து விழுப்புரம் நீதிமன்றம் வந்து அவருக்கு ஒரு தண்டனை வீச்சிருந்தாங்க. 3 வருட சிறை தண்டனை. அது மட்டும் இல்லாமல் அபராத தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற வழக்கில் வந்து தீர்ப்பு வீச்சிருந்தாங்க. இதன் காரணமாக என்னாச்சு அப்படின்னா, அவர் வந்து வகித்து வந்த எம்எல்ஏ பதவியும் பறி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அமைச்சராகவும் இருந்தார் இல்லையா, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அந்த அமைச்சர் பதவியும் போயிருச்சு. இவர் விலகிட்ட காரணத்தினால அந்த துறை வந்து ராஜா கண்ணப்பன் அந்த பிசிஎஸ்சி அந்த துறை அமைச்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனால என்னாச்சு அப்படின்னா, அவர் வந்து அதாவது அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாமல் ஒரு மாதம் வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு காலம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்துட்டு மேல்முறையீடு போங்க உச்சநீதிமன்றத்துக்கு, அதற்கு வந்து நாங்கள் ஒரு மாதம் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அதை ஏற்று அவரும் வந்து உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து வழங்கப்பட்ட தீர்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து முற்றிலும் முரண்பாடாக இருக்குது, அது வந்து சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பை ரத்து பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு அவர் போயிருந்தார். இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வழக்கில் வந்துட்டு ஏகப்பட்ட வழக்கில் மேற்கோள் காட்டி இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இதன் காரணம் என்னாச்சு அப்படின்னா, மறுபடியும் அவருக்கு வந்து எம்எல்ஏ பதவி கொடுக்கப்படும், அமைச்சர் ஆகுவார் அப்படின்னு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பேசினாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதுவாக தான் நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுமே வந்து ஆளுநருக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்புறாரு. என்ன அப்படின்னா, பொன்முடி அவர்களுக்கு வந்து நீங்கள் அமைச்சராக வந்து பதவி பிரமாணம் செய்து வைங்க, அவரை நாங்கள் எம்எல்ஏவை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்க போகிறோம், நீங்கள் ஒரு டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன டைம் என்ன டேட்டில் வந்துட்டு ரெக்வஸ்ட் கேட்டிருந்தாரோ அந்த டேட்டு காலையில் கிளம்பி டெல்லி போயிட்டாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாதுன்னு அதாவது பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி போயிட்டதா வந்து சொன்னாங்க. ஏன் டெல்லி போனார்னா, டெல்லி போயிட்டு 3 நாள் கழிச்சு தான் வருவார். அந்த 3 நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதியெல்லாம் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா தேர்தலுடைய அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் நடைமுறைக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது, ஜிஓ பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கவர்மெண்ட் ஈடுபடக்கூடாது. அதனால் நம்ம போயிட்டு வரும்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட காரணத்தினால நம்ம வந்து அவருக்கு அமைச்சர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா பிரமாணம் செய்து வைக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துட்டு அவர் போயிட்டாருன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம ஊரில் என்ன பேசினாங்க அப்படின்னா, ஒரு முதலமைச்சர் வந்துட்டு ஒருத்தர் அமைச்சராக்கணும், அப்படி ஒரு அமைச்சர் பதவியில் நீக்கணும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வந்து ஆளுநர் கொடுத்தாங்க அப்படின்னா தட்டாமல் ஆளுநர் செய்யணும், இதுதான் ஆளுநர் கடமை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அவர் டெல்லி விசிட் வந்து ஏற்கனவே பிளான் பண்ண விசிட் தான். அவர் போயிட்டு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களுக்கு வந்து அமைச்சர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா இவர் பதவி பிரமாணம் செய்து வச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் ஊருக்கு போயிட்டு வந்தவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு லெட்டர் அனுப்புறாரு நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. பொன்முடி அவருடைய வழக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்க காரணத்தினால என்னையால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது, ஒரு அமைச்சராக தோற்றுறதுக்கு அவர் அமைச்சராக வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னையால் அனுமதி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இதை பார்த்துட்டு இவங்க என்ன மறுபடியும் வந்து காண்டாயிட்டாங்க. என்னடா நான் சொல்லியிருக்கேன், ஒரு முதலமைச்சர் சொல்கிறேன், நான் சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்துட்டு அமைச்சர் பதவி கொடுக்க முடியல, இவருக்கு வந்து பதவி பிரமாணம், அமைச்சர் பதவி நான் கொடுத்துட்டேன், உங்களால் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியல அப்படின்னா எப்படின்னு நம்மளுடைய ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழக்கை போடுறாங்க. இது வந்து அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு எம்பி வில்சன், அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த டிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல்ஸ், இந்த ஹெட்டில் அந்த வக்கீலாக இருப்பாங்க தெரியுமா, ஏஜி, அந்த மாதிரிலாம் அவங்க எல்லாமே வந்து மொத்தமாக வந்து தலைமை வழக்கறிஞர்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் தான் போயிட்டு ஒரு வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. ஸோ இதையும் வந்து சீக்கிரமாக விசாரிப்போம் அப்படின்னு தலைமை நீதிபதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படியோ ஒரு முதலமைச்சருடைய சொல்லை தாண்டி ஆளுநர் வந்து எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. முதலமைச்சர் என்ன சொல்லலாம், அதுக்கு ஆப்போசிட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து கண்டிக்கத்தக்கது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் பொன்முடி அவர்கள் வழக்கில் வந்துட்டு எந்த மாதிரி தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு. கண்டிப்பாக சொல்கிறோம், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைங்க அப்படிங்கிறது தான் ஜட்ஜ்மெண்ட்டாக வரும்.